إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره <clears throat> ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, மாபெரும் ரமதானுடைய மாதத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமதானுடைய மூன்றில் ஒரு பகுதியை முடித்தவர்களாக, ரமதானின் இந்த 30 10ஐ முடித்தவர்களாக, 10ஐ தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போது ஆரம்பிப்பவர்கள் இருந்தது, நோன்பை ஆரம்பித்தவாறு இருந்தோம். திடீர் என்று பார்த்தால் மூன்றில் ஒரு பகுதியை கடந்து விட்டோம். இன்னும் நம்மிடம் இருக்கின்றது, மிச்சம் இருக்கக்கூடியது இந்த இரண்டு பகுதியாக, இன்னும் இரண்டே பகுதியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாபெரும் இந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள், சத்திய சலஃபுகள் இவர்களெல்லாம் எப்படி இந்த ரமதானை கழித்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம் என்றால் ஆச்சரியப்படுவோம். நிச்சயமாக ஆச்சரியத்துக்குள்ளானப்பட்ட விஷயங்கள் அதிகம் அதிகமாக நம்மளை தேடி வருகிறது. எப்படிப்பட்ட விஷயங்கள் என்றால், அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு முறையும் வருடா வருடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள். அதை மறுபடியும் அவர்கள் திரும்பி ஓதுவார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணிப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த கடைசி வருடத்தில் 2 முறை வந்தார்கள். அதுவும் ரமதானிலே வந்தார்கள். எந்த நேரத்தில் இந்த குர்ஆனை ஓதி பார்த்தார்கள் என்றால் அல்லாஹ்வின் தூதர் இரவிலே ஓதி பார்த்தார்கள். இரவு நேரத்திலே குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கமாகவே இருந்தது. ஏன் இரவு தொழுகை இரவு நேரத்திலே குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய பழக்கமாக இருந்தது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன நாஷியத்தல் லைலிஹி அஷத்து வத்அன் வ அக்வமு கீலா. நிச்சயமாக அந்த இரவு நேரத்திலே தான், அந்த இரவின் நேரம், அந்த நடு இரவுக்குரிய அந்த நேரத்தில் தொழுகைக்கு மிகவும் தாக்கமுடைய நேரமாக இருக்கிறது. தொழுதால் மாபெரும் தாக்கம் ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை குர்ஆனை சிந்திப்பதற்கு சரியான நேரமாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதனால்தான் அல்லாஹ் அடியார்களை சலஃபுகள் ரமதான் மாதம் வந்துவிட்டால் இரவை அதிகமான நேரத்தை குர்ஆன் ஓதுவதற்கு ஒதுக்குவார்கள், தொழுகையில் இருப்பதற்கு ஒதுக்குவார்கள், குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு என்று அந்த இரவை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஏனெனில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன நாஷியத்தல் லைலிஹி அஷத்து வத்அன் வ அக்வமு கீலா. இப்படிதான் இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் இரவிலே இவ்வாறு அதிக அதிகமாக குர்ஆனை ஓதுபவர்களாகவும், சஹாபாக்கள் இரவு நேரத்தில், ரமதானுடைய இரவு நேரத்தில் உயிர்ப்பிப்பார்கள். ரமதான் வந்து விட்டால் கேள்விப்படவில்லையா? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷத்த வஸ்ரஹு, அவர்கள் தங்களுடைய கீழாடையை எடுத்து இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். ஏன்? குடும்பத்துடைய பங்களிப்பை எல்லாம் விட்டுவிட்டு அதிகமாக குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பார்கள், அதிகம் அதிகமாக ஓதுபவர்களாக இருப்பார்கள். இதுதான் அல்லாஹ் தூதர் அவர்களுடைய நிலை. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தூதர் இந்த குர்ஆனுக்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், இந்த ரமதானிலே எந்த அளவிற்கு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், இரவு தொழுகைக்கு என்பதை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் அடியார்களை பாருங்கள், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் நமக்கு நேர்வழி செலுத்துவானாக. ஹுதைஃபா இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் நாம் தொழுதோம், அவர்கள் என்னோடு தொழ வைத்தார்கள், எங்களுக்கு தொழ வைத்தார்கள் இரவு தொழுகையை. என்ன தொழ வைத்தார்கள் தெரியுமா? என்ன தொழுகையை தொழ வைத்தார்கள் தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு ரக்அத்தில், ஒரே ஒரு ரக்அத்திற்கு சூரத்துல் பக்கரா, சூரத்துல் நிசா, சூரத்து ஆல் இம்ரான். அல்லாஹ்வின் தூதருடைய தொழுகையை பாருங்கள், ஒரு நபியின் தொழுகையை பாருங்கள். ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரிடம் நாங்கள் தொழுகைக்கு நின்றோம், அவர்கள் ஆரம்பித்தார்கள். சூரத்துல் பக்கராவை ஓதும் போது நான் நினைத்துக் கொண்டேன் இதுதான் இறுதியாக இருக்கும் என்று.
அது இறுதியாக இல்லை. ஒவ்வொரு அந்த குர்ஆன் வசனங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு துவாக்கள் வந்தால் அங்கே நின்று அல்லாஹ்வின் தூதர், யா அல்லாஹ் எனக்கு இதை தருவாயாக, யா அல்லாஹ் இந்த ஜன்னாவை எனக்கு தருவாயாக. ஒவ்வொரு வேதனை வரக்கூடிய வசனங்கள் வந்தால் யா அல்லாஹ் என்னை காப்பாற்றுவாயாக, என்னை பாதுகாப்பாயாக. இப்படி ஒவ்வொரு ஆயத்துடைய அந்த அர்த்தங்களை புரிந்து புரிந்து அந்த ஆயத்துக்கு ஏற்பவாறு துவாக்களை கேட்டு கேட்டு தொழுகை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரே ரக்அத் பக்கராவை ஓதுகிறார்கள். நின்று விடுவார்கள் என்று நான் நினைத்தேன், நிற்கவில்லை. பின்பு நிசாவை ஓதுகிறார்கள், நின்று விடுவார்கள் என்று நினைத்தேன், நிற்கவில்லை. பின்பு ஆல இம்ரானை ஓதுகிறார்கள். தொடர்ந்து இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஏறத்தாழ 5.5 ஜுஸ்களை அல்லாஹ்வின் தூதர் ஒரே ஒரு ரக்அத்திற்கு ஓதிருக்கிறார்கள் என்றால் அந்த மாநபியின் அவர்களுடைய அந்த அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய அந்த இபாதத்தில் எப்பேற்பட்ட ஒரு முஜாஹிதாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இரவு தொழுகைக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த ருக்குவை செய்ததற்கு பிறகு எவ்வளவு நேரம் நின்றார்களோ அதே நேரம் ருக்குவிற்கு தந்தார்கள். எவ்வளவு நேரம் ருக்கு செய்தார்களோ அதே நேரம் சஜிதாவிற்கு செய்தார்கள். எவ்வளவு நேரம் சஜிதா செய்தார்களோ சஜிதாவிலிருந்து அமருவோமே, ஒரு அமர்வு, சிறு அமர்வு, இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில் அமருவோமே, அதே நேரத்தை சஜிதாவிற்கு கொடுத்தார்கள் என்றால் எப்பேற்பட்ட ஒரு தொழுகையை தொழுதிருப்பார்கள் அல்லாஹ் தூதர். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை. ஏறத்தாழ குர்ஆனிலே மாபெரும் பகுதியை ஒரு ரக்காத்திற்கு ஓதிருக்கிறார்கள் அல்லாஹ் நடிகார்களே, ஒரே ஒரு ரக்காத்திற்கு ஓதிருக்கிறார்கள். இதே போலத்தான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானிலே எப்படி இருந்தார்கள்? 23வது இரவு வரும் வரை எங்களுக்கு அல்லாஹ் தூதர் தொழ வைக்கவில்லை. அந்த இரவு தொழுகை எங்களுக்கு தொழ வைக்கவில்லை. 23ஆம் இரவு வரும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு தொழ வைத்தார்கள். எவ்வாறு தொழ வைத்தார்கள்? இரவின் 3 பகுதியில் ஒரு பகுதி வரை முடியும் வரை தொழ வைத்தார்கள். எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்வோம், மகரிபிலிருந்து இரவு தொழுகை ஆரம்பிப்பது என்றால் 8லிருந்து குறைந்தபட்சம் 1 மணி வரை அல்லது 12 மணி வரை, 12:30 மணி வரை எங்களுக்கு தொழ வைத்தார்கள். பின்பு 24இல் எங்களுக்கு தொழ வைக்கவில்லை. 25இல் மறுபடியும் எங்களுக்கு தொழ வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது எவ்வாறு தொழ வைத்தார்கள் தெரியுமா? பாதி இரவு தொழ வைத்தார்கள். பாதி இரவு இரவு தொழுகை தொழ வைத்தார்கள் எங்களுக்கு. 26ஐ விட்டு விட்டார்கள். 27 வருகிறது, 27 வருகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த அளவிற்கு தொலை வைத்தார்கள் தெரியுமா? இரவு முழுவதும் தொலை வைத்தார்கள். இரவு முழுவதும் தொலை வைத்தார்கள். இன்னும் ஒரு வசதியிலே வருகிறது, ஹுதைஃபா இப்னுல் யாமான் அவர்கள் கேட்கிறார்கள், இரண்டு பகுதியை தொலை வைத்தவுடன் அல்லாஹ் தூதர் தொழுகையை முடிக்கும் பொழுது சஹாபாக்களுடைய அந்தஸ்தை பாருங்கள், அவர்களுடைய ஆசையை பாருங்கள். யா ரசூலல்லாஹ், மீதம் இருக்கக்கூடிய நேரத்தையும் தொழுகைக்கு நாம் செலுத்தி விடலாமே, முழுவதுமாக தொழுது விடலாமே, முழு இரவும் நின்று தொழுது வணங்கி விடலாமே, நன்மையை அடைந்து விடலாமே என்று கேட்கிறார்கள். அதற்கு தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னஹு மன் காம மஅல் இமாமி ஹத்தா யன்சரிஃப் குத்திப லஹு அஜ்ரு குல்லி லைலா. யார் ஒருவர் இமாமோடு நின்று அவர் இமாமோடைய தொழுகை சலாம் சொல்லும் வரை நின்று தொழுகிறாரோ அவர் முழு இருவதும் தொழுவத நன்மையை அவர் அடைகிறார். இதைதான் ஹுதைஃபா, இதைதான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதற்கான பதில். இதிலிருந்து தான் நமக்கு இந்த ஹதீஸ் வருகிறது. இரவு நேரம் முழுவதும் இமாமோட நின்று சலாம் சொல்லி தொழும் வரை தொழுதால் நாம் என்ன தொழுதது போல் இரவு முழுவதும் தொழுத அந்த நன்மை. அல்லாஹ் அடியார்கள் இப்படித்தான் இருந்தது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. சஹாபாக்கள் இவ்வாறு தான் ஆசைப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு நபியோடு தான் வளர்த்தெடுக்கப்பட்டார்கள். இபாதத்துக்கு அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் தருபவர்கள், குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுபவர்கள். இன்னும் சொல்ல போனால் சலஃபுகள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? 3 நாளைக்கு ஒரு முறை குர்ஆனை முடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். 3 நாளைக்கு ஒரு குர்ஆன். இன்னும் சில பேர் 6 நாட்களுக்கு ஒன்று, இன்னும் சில பேர் 7 நாட்களுக்கு ஒன்று என்று குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடியவர்களாக. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல் அஸ்வத் இப்னு யஸீத் மாபெரும் ஒரு தாபிஈ ரஹிமஹுல்லாஹ், சஹாபாக்கள் இந்த ஹதீஸை அறிவித்தவர்கள், ஒரு மாபெரும் தாபிஈ அல் அஸ்வத் இப்னு யஸீத் அவர்கள் நிலை என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? அந்த தாபியுடைய நிலை என்னவென்று தெரியுமா? குர்ஆனை 2 இரவிற்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். ரமதானிலே 2 இரவிற்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய தூக்கம் எப்போது தெரியுமா? நோன்பை திறந்துவிட்டு மகரிபிற்கும் இஷாவிற்கும் இடைப்பட்ட அந்த நேரத்திலே தான் தூங்குவார்கள். அந்த தூக்கம் எதற்காக? அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், தொடர்ந்து இபாதத்திலே நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த மகரிபுடைய இஷாவுடைய இடைப்பட்ட வக்தியிலே தூங்கிக் கொண்டு பின்பு மறுபடியும் எந்திரித்திடுவார்கள், அமல்களை ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் அல் அஸ்வத் இப்னு யஸீத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. அல்லாஹ் நடிகார்களை இப்படிப்பட்ட மக்களாக நம்மை ஆக்குவானாக. அவர்களை போல இல்லை என்றால் முடியாது, நிச்சயமாக முடியாது. அவர்களை போல் நம்மால் முடியாது. அவர்களுடைய நிலை அந்தஸ்து வேறு. அதனால் தான் அவர்களை அல்லாஹ் தூதருக்கு சஹாபாக்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அதனால் தான் அந்த மக்களை முன் சென்ற முதல் 3 தலைமுறைகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஆனால் நாம் அந்த அளவிற்கு இல்லை என்றாலும் குறைந்தபட்சமாவது வணக்க வழிபாடு செலுத்துவதில் ஆர்வமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு ஒரு பள்ளியிலே தொழுகை நடக்கிறதோ அந்த தொழுகையை ஆர்வமோடு தொழ வேண்டும். தொடர்ந்து 10 நாள் 5 நாள் ஆனதுடன் ரமதான் மறந்துவிடப்படுகிறது. நம் மக்களிடம் ரமதான் என்று கண்டு கொள்ளாமல் போய்விடப்படும். கடைசி 10இல் மறுபடியும் வருவார்கள், அல்லது கடைசி 5இல் மறுபடியும் வருவார்கள். இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், தொழுகைக்கு முக்கியத்துவம் செலுத்துங்கள், குர்ஆன் ஓதுவதற்கு முக்கியத்துவம் செலுத்துங்கள். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வஅகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி ذنب ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எந்த அளவிற்கு குர்ஆனை ஓதுவதற்கு நாம் இந்த ரமதானிலே முக்கியத்துவம் தர வேண்டுமோ, எந்த அளவிற்கு தொழுகைக்கு இந்த இடத்திலே நாம் முக்கியத்துவம் தர வேண்டுமோ, அதே போல் இன்னொரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மாபெரும் சஹாபியிடம் ஒரு மனிதர் வந்து கூறினார். அபு ஹம்சா என்ற ஒரு இமாம் அவர்கள் இப்னு அப்பாஸ் அவர்களிடம் கூறுகிறார்கள், இப்னு அப்பாஸே ரஹிமக்கல்லாஹ், நான் குர்ஆனை மூன்று இரவில் ஒரு முறை ஓதி முடிப்பவனாக இருக்கிறேன். என்ன வந்து சொல்கிறார்கள்? அரபுக்காரர்கள், அரபி மொழி தெரிந்தவர்கள் அவர்கள் சொல்கிறார்கள் இப்னு அப்பாஸிடம், இப்னு அப்பாஸே, நான் குர்ஆனை 3 இரவில் ஒரு முறை, 3 இரவில் குர்ஆனை ஓதி முடிப்பவனாக நான் இருக்கிறேன் என்று கூறினார்கள். அதற்கு இப்னு அப்பாஸ் என்ன கூறினார்கள்? என்ன கூறினார்கள் தெரியுமா? நீங்கள் 3 முறை 3 நாட்களுக்கு ஒரு முறை ஓதுவதை விட நான் அந்த குர்ஆனை பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பொருள் உணர்ந்து அதில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை உணர்ந்து அதில் இருக்கக்கூடிய செய்திகளை உள்வாங்கி அதை செயல்பட்டு அதன் மூலியமாக அந்த அமல்களை செய்து நான் பொறுமையாக ஓதுவது நீங்கள் ஓதுவதை விட எனக்கு சிறந்ததாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நீங்கள் 3 இரவிலே ஓதலாம், ஆனால் அதை விட சிறந்ததாக நான் பார்ப்பது பொறுமையாக அந்த குர்ஆனை நிறுத்தி நிதானமாக அதனுடைய கருத்தை உள்வாங்கி அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேச்சு, அதில் அல்லாஹ் எவ்வாறு கூறுகிறான், என்ன சத்தியத்தை விளக்குகிறான் என்பதை உணர்ந்து ஓதக்கூடியவனாக நான் இருக்கிறேன், அதுவே சிறந்ததாக இருக்கிறது என்றால் இன்று நம்முடைய நிலை என்ன? இந்த குர்ஆனில் நம்முடைய நிலை என்ன? இல்லாமன் ரஹிமரம், 95 அல்லது 98% நம்மிலே இருக்கக்கூடியவர்கள் சடங்காகவே ஓதுகிறோமே தவிர இந்த குர்ஆனை பொருள் உணர்ந்து ஓதுகிறோமா? இந்த குர்ஆனை பொருள் உணர்வதற்கு ஏதாவது ஒரு முயற்சி நாம் செய்கிறோமா? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் அவர்கள் சலஃபுகள் ஏன் இரவு முழுவதும் நின்றார்கள்? ஏன் சலஃபுகள் இரவு முழுவதும் நின்று நின்று தொழுதார்கள்? ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு ஆயத்திற்கும் வரும் பொழுது துவாவை கேட்டார்கள்? வேதனை வந்தால் யா அல்லாஹ் என்னை காப்பாற்றுவாயாக, துவாக்கள் ஏதாவது வந்தால் யா அல்லாஹ் எனக்கு அதை வழங்குவாயாக, சொர்க்கத்தை பற்றி வந்தால் அல்லாஹ் எனக்கு வழங்குவாயாக என்றால் ஏன் அவர்கள் அந்த குர்ஆனை விளங்கி இருந்தார்கள்? அவர்களுடைய மொழியாக இருந்தது. ஏன் அல் அஸ்வத் இப்னு யஸீத் இரண்டு இரவிலே ஒரு முறைக்கு குர்ஆனை முடிக்கிறார்கள்? இரண்டு இரண்டு நாட்களுக்கு குர்ஆனை முடித்து விடுவார்கள். ஏன் அவ்வளவு தாக்கம், அவ்வளவு ஆர்வம் எங்கேருந்து வந்தது? அந்த குர்ஆனை பொருள் உணர ஆரம்பித்தார்கள். அந்த குர்ஆனுடைய சத்தியத்தை விளங்க ஆரம்பித்தார்கள். நாம் நம்மிலே எத்துணை பேர் அதை விளங்க தயாராக இருக்கிறோம் அல்லது விளங்கி இருக்கிறோம் என்றாவது உண்டா? குர்ஆனை சடங்காக ஓதக்கூடிய மக்களாக இருந்தோம் என்றால் அல்லாஹ் நம்மை அஞ்சி, நாம் அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து முதலே வெளியே வாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. குறைந்தபட்சம் மன்னர் மலிக் ஃபஹதுடைய இந்த தமிழ் மொழிபெயர்ப்பை எடுத்து படிக்க ஆசைப்படுங்கள். அரபி மொழிதான் தெரியவில்லை, குறைந்தபட்சம் குர்ஆனுடைய மொழியாக்கத்தை தமிழாக்கத்தை படித்து அல்லாஹ் என்னதான் சொல்கிறான், நம்ம ரப்பு படித்தவன் என்ன சொல்கிறான், இந்த ரமதான் மாதத்தில் கூட இந்த குர்ஆனை நாம் ததப்புர் செய்யவில்லை என்றால், இந்த குர்ஆன் சிந்திக்கவில்லை என்றால் எப்படி சிந்திப்பீர்கள்? ஒன்று அரபி மொழி தெரிந்திருக்கணும் சிந்திப்பதற்கு, ஓதினால் உடனடியாக அர்த்தம் புரிவதற்கு. அப்படி நின்றால் தான் தொழுகையை நின்று அல்லாஹ்விடம் கேட்க முடியும். அப்படிதான் அவ்வளவு நேரம் நிற்க முடியும். அல்லது என்றால் ஒரு மணி நேரத்துக்கே நமக்கு கால் கைகள் அனைத்தும் தலைகள் அனைத்தும் வலித்து விடுகிறது. ஏன்? குர்ஆனில் உயிரோட்டம் இல்லை நம்மிடம். நமக்கு உயிரோட்டம் இல்லாத ஒரு குர்ஆனாக நமக்கு ஆகிவிட்டது. அதை புற உணரக்கூடிய மக்களாக இல்லை. முஸ்லிம்களாக இருக்கிறோம், ஆனால் அரபி மொழிக்கும் நமக்கும் மாபெரும் தூரமாக இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் கூட அரபி மொழியை படிப்பதில்லை, படிப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க முடியவில்லை. இதுதான் இந்த சமூகம், இதுதான் இந்த முஸ்லிம் சமூகம். அல்லாஹ் இறக்கின இந்த குர்ஆனை, இந்த மொழியை படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த குர்ஆன் புரியும்? மற்ற கல்வி வருவது போல் வாஜிபாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லீம்கள் இந்த நாட்டிலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் அரபி மொழியை படிப்பது வாஜிபாக இருக்கிறது. அதை படித்து குர்ஆனை பொருள் உணரக்கூடிய நேரத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை என்றால் எப்படி இந்த குர்ஆன் உயிரோட்டமாக நமக்கு அமையும்? அவர்களுக்கு அமைந்தது நமக்கு ஏன் அமையவில்லை? சஹாபாக்களுக்கு அமைந்தது நம்மளுக்கு ஏன் அமையவில்லை? ஏனே நமக்கு மொழி தெரியவில்லை. குர்ஆனை மறந்து விட்டோம், சடங்காக ஏற்றுவிட்டோம். வெறுமன ஒரு சடங்கு.
ஒரு முறை ஓதி முடித்திட வேண்டும் 600 பக்கத்தை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படி இருந்தால் குர்ஆனிற்கு என்ன மரியாதை, குர்ஆனுக்கு என்ன முக்கியத்துவம் இந்த ரமதானிலே? அல்லாஹ் நடிகார்களே, காதுகளுக்கு கேட்கவில்லையா சலஃபுகள் எவ்வாறு இந்த குர்ஆனோடு தங்களுடைய நேரத்தை கழித்தார்கள் என்று? அதனால் தான் சொல்கிறோம், அரபு மொழி தெரியவில்லை, குறைந்தபட்சம் சரியான மொழியாக்கத்தை படியுங்கள். தவறான வழிகட்ட மொழியாக்கத்திலிருந்து தூரமாக இருந்து விடுங்கள். முக்கியமாக மன்னர் மலிக் ஃபஹத் அச்சட வளாகத்தில் இதோ உங்கள் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது இந்த நீல கலர் மொழியாக்கம், இந்த மொழியாக்கத்தை படியுங்கள் குறைந்தபட்சம். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ் என்னதான் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். இந்த ரமதானில் கூட ஒரு 2 சூறாக்களுக்கு கூட நமக்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் என்ன ரமதான் இது? என்ன குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தருகிறீர்கள் அல்லாஹ் நடிகார்களே? வெறுமன சடங்காக எடுத்து ஓதுவதில் அல்ல, அதை பொருள் உணர்வதில் தான் குர்ஆனுடைய ததப்புர் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் சொன்னது காதில் கேட்கவில்லையா? நீங்கள் 3 இரவில் ஒரு முறை ஓதுவதை விட நான் பொறுமையாக அதை உள் உணர்ந்து அதை உள்வாங்கி அர்த்தங்களை உள்வாங்கி நான் ஓதுவதை சிறந்ததாக பார்க்கிறேன் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் நடிகார்களை, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த குர்ஆனையும் இந்த நோன்பையும் இந்த குர்ஆனையும் இந்த தொழுகையும் இந்த நோன்பையும் எல்லாம் சரியாக செய்தோம் என்றால் மாபெரும் நன்மையை அடையக்கூடிய மக்களாக இந்த ரமதானிலே நாம் இருப்போம். அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. அந்த குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மீதம் இருக்கக்கூடிய இந்த 20 நாட்களும் இந்த 20 நோன்புகளையும் அதிகம் அதிகமாக குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக குர்ஆனை ஓதவும் செய்ய வேண்டும், அதே சமயம் குர்ஆனின் பால் பொருள் உணர்ந்தும் நடக்க வேண்டும் என்பக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது மலக்குகளும் அல்லாஹ்வின் தூதரை வாழ்த்துகிறார்கள். அதே போல நாமும் அல்லாஹ்விடம் துஆ கேட்க வேண்டும். மலக்குமார்கள் எவ்வாறு கேட்டார்களோ, யா ரப்பே, இந்த மாநபியை வாழ்த்துவாயாக, இந்த மாநபியின் மீது சாந்தியை உருவாக்குவாயாக என்று இந்த சலாத்தையும் சலாமையும் கேட்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இபாதல்லாஹ், இன் அல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குர்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸித்கும் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.